Hi friends, welcome to Maha Karthick channel. தேங்காய் பால் மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு எடுத்துக்கலாம், இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அரைச்சாச்சிங்க பாருங்கள், இத்தனையும் எடுத்து வச்சுப்போம். தக்காளியும் அரைச்சி ப்யூர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ தேங்காய் ரெடியாக இருக்குங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாங்க. தேங்காய் அரைச்சாச்சு பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்புக்கு இது தாங்க மெயினு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் வெங்காயமும் அறுத்து வச்சுருக்கேன். மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணுங்க, அது வரைக்கும் வதக்கணும். இந்த மாதிரி கலரில் வரணுங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சது நம்ம இதோடு சேர்த்திக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா சேர்த்தி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கினது இதோட மட்டன் சேர்த்திக்கலாங்க. மட்டன் சேர்த்திட்டு நல்லா அந்த மசாலாலாம் கலரை விட்டுடலாம். இதோட மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு அதோட தக்காளி, அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வேகட்டும். இதோட மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள், இதோட தேவையான உப்பும் சேர்த்திக்கலாங்க. மட்டனுக்கு தேவையான உப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஹீரோ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பால் இதோட சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
தேங்காய் பால் ஊற்றுனதால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது நல்லா கொதி வந்ததும் விசில் போட்டுடலாங்க. ஒரு ஏழு எட்டு விசில் வச்சா சரியாக போகுங்க.
போது வெளியே அனுப்புவா.
குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். விசில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னுட்டு. பாருங்கள், மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் மட்டன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே சேனல் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா இது கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இதை கொதிக்க விடலாங்க. இதோட மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்தி நல்லா ஒரு கொதி வந்த உடனே கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இது குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.